ஆலங்குளம் பேரூர் அதிமுகவினருக்கு உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா. ஆலங்குளம் முத்தாரம்மன் கோவில் சமுதாய நலக்கூடத்தில் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் பேரூர் அதிமுக நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், உறுப்பினர்களுக்கு கட்சியின் உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாவட்ட அவைத்தலைவர் சண்முக சுந்தரம் தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே ஆர் பி பிரபாகரன், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் கிருஷ்ணசாமி, ஆலங்குளம் பேரூர் செயலாளர் கே பி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூராட்சி ஒன்பதாவது வார்டு உறுப்பினரும் பேரூர் துணை செயலாளருமான சாலமோன் ராஜா வரவேற்றார். அதிமுக அமைப்பு செயலாளரும் ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஜி ராஜேந்திரன் ஆலங்குளம் பேரூர் பதினைந்து வார்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். இந்த விழாவில் இளைஞரணி கே பி எஸ் குமரன், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, மாவட்ட IT wing துணைத் தலைவர் முத்துராஜ், எம்ஜிஆர் மன்றம் நகர செயலாளர் தமிழரசன், விவசாய அணி தங்கசாமி, பேரூர் IT wing Nixon, வக்கீல் சாந்தகுமார், மாஸ்டர் சேர்மபாண்டி, கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெயராமன், ஆலங்குளம் செந்தில் முருகன், பர்வீன், முத்தையா, ஜெயசிங், சங்கரன், முத்துலட்சுமி, முன்னாள் கவுன்சிலர் ராமரத்னம் என்ற தங்கராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் சுப்புலட்சுமி, தேவதாஸ், செல்லமணி, துரைப்பாண்டி, கட்டேரி மாரியப்பன், தங்கம், சுமோ சூரியன், சொக்கலிங்கம், ஒன்றிய கிளை செயலாளர் திருஞானம் உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் பேரூர் அதிமுக செயலாளர் கே பி சுப்பிரமணியன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.